வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களை பற்றி வித்தியாசமாக ஒரு கவிதை. வாங்க கேட்கலாம். பகலில் மாரிமுத்தும் முத்துச்செல்வியுமாக இருந்த தம்பதிகள் தான் இரவில் ஜான் ஜாய்சி ஆகிறார்கள். வானம் பார்த்து வியர்வையில் குளித்து வெயில் உடுத்திய விவசாயி பிள்ளைகள் தான். வானம் பார்த்து வேர்வையில் குளித்து வெயில் உடுத்திய விவசாயியின் பிள்ளைகள் தான் பழிவாங்கும் படலமாக சூரியனை இரட்டறையில் வைத்து பூட்டியதாக சொல்கிறார்கள். இரவை பொட்டலம் கட்டி இரவை பொட்டலம் கட்டி பகலை பிரிப்பவர்கள் தினம் தூக்கத்தை கொடுத்து கனவை வாங்குகிறார்கள். கற்பனையை பறக்கவிட்டு நினைவுகளோடு மூழ்கி விடுகிறார்கள். தீபாவளியும் பொங்கலும் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு தீபாவளியும் பொங்கலும் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு சில நிமிடங்களில் அவர்களிடமிருந்து ஏக்கத்தோடு விடைபெற்று விடுகிறது. பகலில் தூங்கிக் கொண்டிருக்கும் இவர்களை எழுப்புவதற்கு பகலில் தூங்கிக் கொண்டிருக்கும் இவர்களை எழுப்புவதற்கு காதலும் காமமும் சனிக்கிழமை வரை காத்திருப்பது காலத்தின் கட்டாயம்தான். தொடுதிரையே வானம் என்பவர்களுக்கு தொடுதிரையே வானம் என்பவர்களுக்கு உலகம் உள்ளங்கைதான். பக்கத்து வீட்டில் வசிப்பவர்களுக்குத்தான் இவர்கள் யார் என்று தெரிவதில்லை. விசாரித்தவரை கார்ப்பரேட் கூலிகள் என்பதை தவிர. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.